கொழும்பு பொரளை சஹஸ்புர சிறிசர வீட்டுத் தொகுதிக்கு அருகில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் குடு துமிந்த தலைமையிலான பாதாள குழு தொடர்பு பட்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொரளை சஹஸ்புர பகுதியில் சிறிசர உயன வீட்டுத் தொகுதி மைதானத்தில் வியாழக்கிழமை இரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஐந்து பேர் படுகாயமடைந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒருவரும் பிற்பகல் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாதவர்கள் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ஐந்து இளைஞர்களை குறிவைத்து பல தடவைகள் துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடி விட்டதாகவும் சம்பவ இடத்தில் இருபத்தி ஐந்து தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவர் குடு சத்து என்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பலில் உள்ள கலனியை சேர்ந்த பகடையா என்று அழைக்கப்படும் இருபத்தி மூன்று வயதுடைய சுரேஷ் மதுஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் போலீஸ் காவலில் இருந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மற்றைய இளைஞர்கள் சஹஸ்புர பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். இந்த தாக்குதல் குடு துமிந்த கும்பலால் நடத்தப்பட்டதாகவும் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் சம்பவ இடத்திற்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூடு பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் எனவும் இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.